உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
ஸ்வேதா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டி. நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்டி. ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன், உன் மேரேஜ் போட்டோஸ் எல்லாம் நல்லா இருந்ததுடி. உனக்கு அந்த Dress ரொம்ப அழகா இருந்தது. உன் ஹஸ்பண்ட் எப்படி இருக்காரு? லைஃப்லாம் எப்படி போகுது? லைஃபா போகுதுடி. உன் ஹஸ்பண்ட் நல்லா பாத்துக்கிறாராடி? உனக்கு அவரை பிடிச்சிருக்குல்ல? நான் வேற ஏதோ கேட்குறேன் பாரு. நீ லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிட்ட. ம், நல்லா தான் இருக்கும் லைஃப். நீ சந்தோஷமா இருக்கணும்டி. நாங்கெல்லாம் உன்னை பத்தி பேசிட்டே இருப்போம். நீ இன்வைட் பண்ணலன்னு கோவம் தான், எல்லாருக்குமே ரொம்ப கோவம். ஆனாலும் உன்னோட ஸ்டேட்டஸ் பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆமா, நீ ஏன் எங்களை எல்லாம் இன்வைட் பண்ணவே இல்லை? நானா இன்வைட் பண்ணல. நான் நீங்கெல்லாம் அங்கிருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து வருவீங்களான்னு தெரியல, அதனால இன்வைட் பண்ணல. நான் வேற கொஞ்சம் கொஞ்சம் பிஸியா இருந்தேனா, அதனால. பரவாயில்லடி, நீ நீ சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். எங்களுக்கு இப்ப கோவமே இல்லை. சாரு சாரு, நாங்க நாளை நாளைக்கு இந்தியா வர்றோம். சண்டே எங்களுக்கு ரிசப்ஷன் கிண்டியில தான். நான் உனக்கு வென்யூ டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சு வைக்கிறேன். சண்டே வாடி, சண்டே நாங்க சென்னைக்கு போயிடுவோம். கண்டிப்பா வரேன்டி. எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து, பார்க்கணும் போல இருக்குது. அதுவும் கல்யாண கோலத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்டி. நான் கண்டிப்பா வந்துருவேன். சண்டே சென்னைக்கு போயிடுவியா? அப்போ ஊர்ல இருக்கியா? இப்போ ஊர்ல இல்லடி, நாங்கெல்லாம் ஜனனி வீட்ல இருக்கோம். ஆமாண்டி, ராமோட வீட்லயும் ஜனனியோட வீட்லயும் இவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஃபங்க்ஷன் மாதிரி இங்க ஊர்ல வச்சிருக்காங்க. அதுக்கு நாங்க வந்தோம். இங்கதான் இருக்கிறோம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும். நாங்கெல்லாம் இன்னைக்கு நைட்டு தான் ஊர் கிளம்புறோம். ஜானுவோட வீட்டுல தான் இருக்கோம். ஓ, அக்செப்ட் பண்ணிட்டாங்களா? ஆமாண்டி, அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஜனனியோட அம்மா நல்லா செம்ம கேரக்டர் டி. எங்களை எல்லாம் எவ்வளவு நல்லா பாத்துக்கிறாங்க தெரியுமா? இங்க வந்து நாலு நாளாச்சு, அவ்வளவு ஜாலியா இருக்குதுடி. ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க எங்க மேல எல்லாம். ராம் ஒரே ஜாலியா இருக்கிறான். அவனை கையில கூட பிடிக்க முடியல. ஆபீஸ் ரிலேட்டடா ஏதாவது ஒர்க் போய் கேட்டா கூட திட்டுறான்டி. ரொம்ப மாறிட்டான் தெரியுமா அவன். கிண்டி அட்ரஸ் அனுப்பிச்சு வை, நான் கண்டிப்பா வந்துடுறேன். யார் வராங்களோ இல்லையோ நான் வந்துடுவேன். ஆமா, ராம்க்கு இன்வைட் பண்ணியா இல்லையா?
ஸ்வேதா, ஸ்வேதா கேக்குதா? ராம்க்கு இன்வைட் பண்ணியா இல்லையா? ம் நான் பண்ணலடி. பண்ணலையா? ஏண்டி? ராம்க்கு சமீர் தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே கால் பண்ணி உங்க இன்விடேஷன்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்காரு. ராம் எங்க கிட்ட சொன்னான், அவ கால் கூட பண்ணல, நம்மளை கூப்பிடல அப்படின்னு சொன்னான். ஃபீல் பண்ணல சொன்னான். ஆனா அவன் உன்னை கல்யாண கோலத்துல பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான்டி. உன் ஸ்டேட்டஸ்ல உள்ள போட்டோஸ்லாம் அவன்கிட்ட காட்டினேன். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த போட்டோஸ்லாம் அவனுக்கு ஷேர் பண்ண சொன்னான். நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணேன். நான் ஸ்வேதா கிட்ட கேட்டு உனக்கு போட்டோஸ்லாம் வாங்கி தரேன்டான்னு சொன்னேன். அவளை தொல்லை பண்ணாத, அவ இப்பதான் கல்யாணம் ஆயிட்டு இருப்பா, அவ பிஸியா இருப்பா, அவகிட்ட எதுவும் கேட்டு தொல்லை பண்ணாதன்ட்டான். பட் ஆனா அவனுக்கு ரொம்ப சந்தோஷம்டி. உன் போட்டோஸ அனுப்ப சொல்லி அர்ஜ் பண்ணிட்டே இருந்தான். அவனுக்கும் ஆசை இருக்கும்லடி உன்னை கல்யாண கோலத்துல பாக்கணும்னு. அந்த போட்டோவே அனுப்ப அனுப்புன்னு கேட்டுக்கிட்டே இருந்தான். அவனுக்கு இன்வைட் பண்றி, நானே கூட அவன்கிட்ட சொல்லி நாங்களாம் சேர்ந்து வரலாம். ஆனா உனக்கு பிடிக்குமோ என்னமோ. ஆனாலும் நீ ஃபோன் பண்ணி அவன்கிட்ட சொன்னேனா அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்டி. நாங்களாம் சேர்ந்து வருவோம்டி, நம்மளாம் சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம்டி. ஸ்வேதா இருக்க லைன்ல தான் இருக்கேன். கால் பண்ணி சொல்றியா? விக்கியர் மாட்டுக்கிட்ட நான் சொல்லி அழைச்சிட்டு வந்துடுறேன், அது எதுவும் நினைச்சுக்காது. ஆனா ராம் ம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவான்டி. நீ மேரேஜ்க்கும் கூப்பிடல, அது அவன் உள் மனசுல கஷ்டமா இருக்கும்ல. ஆனா அது அங்க நடந்தது, அவ்வளவு தூரம் எங்களால வர முடியாது. பட் ரிசப்ஷன் சென்னையில தானே நடக்குது, அதுவும் நீ இன்வைட் பண்ணலன்னா அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே இதுக்கு முன்னாடி எப்படியோடி. இப்போ உனக்கும் லைஃப் பார்ட்னர் வந்துட்டாங்க, அவனும் அவனோட லைஃப்பை பார்த்துட்டு இருக்கான். நீங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா இருக்கணும். இந்த நாளுக்காக தான் நான் ரொம்ப நாள் காத்துட்டு இருந்தேன். இந்த சந்தோஷத்துக்காக தாண்டி நாங்களுமே வெயிட் பண்ணோம். ரிசப்ஷனுக்கு இன்வைட் பண்ணடி, நம்மெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்டி. மறுபடியும் நீ எப்படி இங்க இருக்க மாட்ட, யூகே கிளம்பிடுவ. மறுபடியும் எப்ப நம்மெல்லாம் ஒன்னா பாக்குறது? இன்வைட் பண்ணடி. ஆனா ஒண்ணு, நீ அவனை இன்வைட் பண்ணலனாலும் நானும் விக்கியும் கண்டிப்பா வந்துருவோம். பட் நீ அவனை இன்வைட் பண்ணேன்னா எல்லாரும் சேர்ந்து வருவோம். பாக்குறேன்டி. தெரியல எனக்கு, நான் யோசிக்கிறேன்.
நீ என்ன மறந்துட மாட்டேலடி. எனக்கு உன் ஞாபகமாவே தான் இருக்கும். நீ என்ன பண்ணிட்டு இருப்ப என்ன பண்ணிட்டு இருப்பேன்னு நான் யோசிச்சுட்டே இருப்பேன்.
மறக்க மாட்டேன்டி. எப்படி மறப்பேன்? நான் இப்ப கோவில் திருவிழா வரும்ல, அப்ப வருவேனா?
அந்த ஹெட்செட் பிடிச்சிருக்கா பாரு.
நல்லா இருக்குடி.
ஜானு, உனக்கு இந்த ஹெட்செட் எடுக்கும் போதெல்லாம் என் ஞாபகம் வரணும். என் ஞாபகம் வந்தோடனே நீ கால் பண்றியோ இல்லையோ ஒரு வாட்ஸ்அப்பாவது பண்ணி விடு. இந்த ஹெட்செட்ல எனக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணி விடுறி. பண்ணுவியா?
ஏ நான் கால் பண்றேன்டி. நான் காலேஜ் போயிட்டு வீட்டு வந்து ஃப்ரீயா தானே இருப்பேன்.
அதுக்கு இல்லடி, நீ மாமியார் கூட இருக்க போற, அப்பப்ப எனக்கெல்லாம் கால் பண்ண முடியாதுல்ல. அவங்க போன்லயே பேசிட்டு இருந்தா ஏதாவது நினைப்பாங்க. நம்ம வேற போன் பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருப்போம், என்ன பேசுறோன்னே தெரியாம. அதெல்லாம் தப்பு தானடி. நீ இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போற, அவங்க கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்ல. ராம் எதுவும் சொல்ல மாட்டான், ஆனா அவங்க எல்லாம் பெரியவங்கல்ல, அவங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ. அதனால அதிகமா போன் பேசாத. உனக்கு டைம் கிடைச்சதுன்னா உங்க அண்ணாக்கு அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசு. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணடி போதும். ஆனா டெய்லி டைம் இருந்துச்சுன்னா ஒரு மெசேஜாவது அனுப்புடி.
நான் பண்றேன்டி. ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நித்யா, நீ இப்ப அடுத்தது என்ன பண்ண போற? வேலைக்கு கேட்டு வச்சிருக்கியோ?
ஆமாண்டி, கோயம்புத்தூர்ல வேலைக்கு கேட்டு வச்சிருக்கிறேன். பத்து மணிக்கு போயிட்டு நாலு மணிக்கு விட்டுருவாங்களாம். மளிகை கடையில வேலை, கணக்கு பாக்குற வேலை தான், கணக்கெல்லாம் எழுதுற வேலை. காலையில போனேன்னா நாலு மணிக்கு வந்துருவேன். வந்து அம்மாவை பாத்துப்பேன். இங்க இருந்து அரை மணி நேரம் தானே, ஏதாவது அவசரம்னா கூட பக்கத்து வீட்டுல சொல்லி கால் பண்ண சொல்லியிருக்கேன். ஃபோன் பண்ணாங்கன்னா நான் ஓடி வந்துருவேன்டி. அத்தோட மளிகை கடைங்கிறதுனால லீவும் கொஞ்சம் இருக்கும். நான் அம்மாவை வந்து பாத்துப்பேன்டி. சாப்பிடுறா?
இதோ சாப்பிடமா. பாப்பாக்கு கொடுத்தியா?
அவ சாப்பிடுவா, அவளுக்கு மெல்ல கொடுக்குற, நீ சாப்பிடு. நீ எங்கேயோ வெளியில போகணும்னு சொன்னல, நீ சாப்பிட்டுட்டு போ. அவளோ ரெண்டு பேரும் காலையில இருந்து பேசுறாளோ, என்னதான் பேசுறாளோன்னு தெரிய மாட்டேங்குது, பேசிக்கிட்டே இருக்கிறாளுவோ. ஒண்ணுக்குள்ள ஒன்னா பழகிடுச்சுவோ. காலேஜ் ஸ்கூலு எல்லாம் ஒன்னா படிச்சதுவோ, வேலைக்கு போற இடத்துலயும் ஒன்னா உட்கார்ந்து இருந்ததுவோ. இப்ப இவ தனியா போப்பாரா, இவ தனியா இங்க இருக்க போறா. அதனால ரெண்டும் பேசி ஆறுதல் பண்ணிட்டு இருக்குதுங்க. நான் ரெண்டு வாட்டி சாப்பிட வாட்டின்னு கூப்பிட்டேன், அப்புறமா சாப்பிடறேன்னு சொல்லிட்டா. நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டுட்டு போ, நான் அதுக்கப்புறம் ஊத்தி கொடுக்குறேன். இன்னொன்னு போடவா? சாம்பார் எடுத்துட்டு வருவா?
எனக்கு போதுமா, எனக்கு தோசை போதும். பாப்பாக்கு கொடு. அந்த பிள்ளை வேற காலையில இருந்து உட்காந்து பேசுதுங்கிறீல, அது சாப்பிட்டுச்சோ என்னமோ, அது சாப்பிட்டுச்சான்னு கேளு. ரெண்டுத்துக்கும் சாப்பாடை கொடுத்து விடு. அதுக்கப்புறம் தம்பா உட்காந்து பேசட்டும்.
அத்தை அத்தை எங்க இருக்கீங்க? இந்த அலாரம் அடிக்கிறா பாத்தியா, எப்ப பார்த்தாலும் அலறி அடிச்சுதான் ஓடி வருவா. அத்தை நீங்க எங்க இருக்கீங்களா? நான் எங்கெல்லாம் தேடுறேன் உங்களை. குளத்துல போய் பாத்துட்டு வரேன். எதுக்கு என்ன குளத்துல தேடுற, உளுந்துருவன்ட்டா? போங்க அத்தை, வீடு ஃபுல்லா பார்த்தேன் காணோம். சரி குளத்துல குளிச்சிட்டு இருக்கீங்களோன்னு போய் பார்த்தேன். என்னங்க அம்மா கொடுத்துட சொன்னாங்க. இன்னைக்கு பொண்ணு மாப்பிள்ள ஊருக்கு போறாங்களே, அதனால அம்மா செஞ்சு கொடுத்து விட்டுச்சு. ஐ மாமா, மாமா இங்கதான் இருக்கிறியா? பாத்தியா நீ சாப்பிட்டது எனக்கு தெரிஞ்சிருச்சு. கரெக்டா நீ சாப்பிடும் போது நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாரு.
மாமா மாமா ரொம்ப தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கியோ உன் தங்கச்சி உன்னோட ஊருக்கு போகுதுன்னு. நான் ஒருத்திங்க வந்து நிக்கிறேன், அங்கேயே பாத்துட்டு இருக்கேன். ஓ, இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் தான் தங்கச்சி பார்க்க முடியுமோ? அதனால கண்ணு மிக்காம பாக்குற போல. மாமா, தட்டுல உள்ள தோசையை காக்கா தூக்கிட்டு போகுது.
என்னடி, என்ன வேணும் உனக்கு?
என்ன வேணுமா? நீ திங்கிற தோசை வேணும், ஊட்டி விடு எனக்கு. மாமா என்ன வேணும்னு கேட்டேல, தோசை வேணும், தோசை ஊட்டி விடு.
என்னடி ம், தோசையா?
ஆமா பசிக்குது, தோசையை பார்த்தனா ரொம்ப பசிக்குது.
ஏன் உங்க வீட்டுல சாப்பிடலையா? உங்க அம்மா சோறு பண்ணலையா?
அது பலகாரம் செஞ்சிட்டு இருக்குது பொன் மாப்பிளைக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. சாப்பாடே செய்யல, முறுக்கு அதிரசம் அதெல்லாம் தான் இருக்குது. தோசை கூட பசிக்குது.
ஏய் சரண்யா, அண்ணன் தான் சாப்பிட்டுட்டு இருக்குல்ல, என்ன அதுகிட்ட விளையாண்டுட்டு இருக்கிற நீ?
ஏ புடுக்குட்டி, உனக்கு என்ன பிரச்சனை? இன்னைக்கு வரைக்கும் தான் உனக்கு இந்த வீடு, நாளைக்கெல்லாம் உனக்கு இந்த வீடு கிடையாது. மாமியார் வீட்டுக்கு போற. நான் தான் எங்க மாமாக்கு, நான் டெய்லி வந்து மாமா கிட்ட ஊட்டிப்பேன். உனக்கு என்ன, இனிமே உங்க அண்ணன் உனக்கு ஊட்டி விட மாட்டான். போ போ, பொட்டியை கட்டு.
ஏ ஓவரா பேசுறேன்னு வச்சுக்கோ, அடிச்சுட்டு வண்டி அப்புறம்.
அடிச்சிடுவியா? கையால அடிப்பியா கம்பால அடிப்பியா? ஏமா ஜானு, ஏன் இப்ப கோபப்படுற, ஏன் கத்துற?
பின்ன என்னம்மா, அதுவே இப்பதான் சாப்பிட உட்காந்துருக்குது. அதுக்கு ஏதோ வேலை இருக்குதுன்னு சொன்னிச்சுல வெளியில போனோன்ட்டு. இவ எதுக்கு வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கா? அதை சாப்பிட விடுறாளா பாரு.
அவ மாமன் கிட்ட அவ விளையாண்டுட்டு இருக்கிறா, அவளுக்கு இல்லாத உரிமையா?
அதுக்கு இல்ல, அண்ணன் சாப்பிடாம உட்காந்துருக்குல, அதுக்கு சாப்பிட்டு வேலை இருக்கும்ல. இவ என்ன வேணா பண்ணட்டும், அதை தொல்லை பண்ண வேண்டாம்னு தான் சொல்றேன். எனக்கு என்ன, எப்படியோ போங்க, நான் இருக்க வரைக்கும் கேட்கதான் செய்வேன்.
பூனைக்குட்டி கேளு கேளு, நல்லா கேளு. எத்தனை மணி வரைக்கும் கேட்க போற? ஆறு மணிக்கு உன் பொட்டியெல்லாம் எடுத்து வெளியில வச்சிருவாங்க, கார்ல வச்சுட்டு கிளம்பிட்டே இரு. டே வேம்பு, அவளுக்கு ஒரு வாய் கொடுத்து விடுறா, பசிக்குதுங்கடா பாரு. மாமா சாம்பார் தட்டு கொடுங்க. டே ரியோ, இப்ப நான் ஒரு போட்டோ உனக்கு அனுப்பிச்சிருக்கேன் பாரு. இதுவா சிஸ்டர்? இது ஏற்கனவே அப்லோட் பண்ண கொடுத்துட்டேன். இது இன்னொரு அப்லோட் பண்ணிருப்பாங்க பசங்க. எடிட்டிங் எதுவும் வைக்கல? இல்ல சிஸ்டர், எடிட்டிங்கே இல்ல. பாக்குறதுக்கு அப்படியே ரியலா இருக்கும். மெயில் ஐடிஸ்ல எதுவும் நேம் தெரியற மாதிரி இல்லைல சிஸ்டர், கண்டே பிடிக்க முடியாது. அந்த பசங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது. லெக்சரரே ஒரு வாட்டி வச்சு செஞ்சானுங்க. ஆமா, அசைன்மெண்ட் பண்ணலன்னு முட்டி போட வச்சிடுச்சு. எல்லா பொண்ணுங்களும் பார்த்தாங்க, அதுக்கே வச்சானுங்க ஆப்பு. எப்படி தெரியுமா? லெக்சரரே காணவில்லை அப்படின்னு எல்லாருக்கும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டானுங்க. காலேஜே பரபரப்பாயிடுச்சு. ப்ரொஃபசர் எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரம் பார்த்து லெக்சரரோட பாய் ஃப்ரெண்ட் வந்திருக்கிறாங்க. அதை எடுத்துட்டானுங்க போட்டோ.
காணாமல் போனவர் கிடைத்து விட்டார், ஒரு ஆளாக இல்லை இரண்டு ஆளாகனு அதே போட்டோ எடுத்து எல்லாருக்கும் வாட்ஸ்அப்ல அனுப்புனானுங்க. ஃபுல்லா குரூப் மெசேஜ். ஆனா அது கண்டுபிடிச்சிடுச்சு யார் பண்ணிருப்பாங்க அந்த வேலையன்னு. ஆனாலும் அவனுங்க அடங்கவே இல்லையே. அவ என்ன முட்டி போட வச்சா அவளுக்கு வச்ச என்னடா புண்ணானுங்க. அவனுங்க எதுக்கும் பயப்பட மாட்டாங்க சிஸ்டர், எதுவும் பக்காவா பண்ணிடுவானுங்க. நீங்க கவலைப்படாதீங்க. நாளைக்கு சண்டே, எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க. காலேஜ் போறவங்க வேலைக்கு போறவங்க எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க. போனும் கைமா தான் இருப்பாங்க. நாளைக்கு காலையில இருந்து தட்டி விட்டோம்னு வச்சுக்கோ, டப்பு டப்பு டப்புன்னு எல்லாருக்கும் போயிட்டே இருக்கும். எல்லா லைக்ஸும் கமெண்ட் போட்டு தட்டுவானுங்க. கமெண்ட்ல திட்டுறவனுங்க திட்டுவானுங்க, பாக்குறவனுங்க ரசிச்சு பாப்பானுங்க, ரசிக்கிறவனுங்களும் கமெண்ட் போடுவானுங்கல்ல, அழகா ரொம்ப அழகா. அந்த கமெண்ட நம்ம உட்காந்து பாப்போம். டேய் ரியோ, எனக்கு ஒரு டவுட். இவளோட போன் நம்ம கிட்ட இருக்குது. அந்த போனை தேடுறதுக்கு அவன் ஏதாவது ட்ரை பண்ணா எப்படி சிஸ்டர்? ட்ரை பண்ணாலும் ஒன்னும் க்ளூ கிடைக்காது. நம்ம சுவிட்ச் ஆஃப்ல தானே வச்சிருக்கிறோம். பன்னெண்டு மணிக்கு மேலதான் நீங்க ஆன் பண்றீங்க, அதுல உள்ள போட்டோஸ் எல்லாம் எடுக்கிறீங்க. பன்னெண்டு மணிக்கு மேல எல்லாம் யாரையும் ட்ரேஸ் பண்ண முடியும்? அதுக்கு இல்லடா, ஏதோ ஒரு விஷயம் இடிச்சுக்கிட்டே இருக்குது. சிஸ்டர், இடிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல, எல்லாமே கிளியரா இருக்குது. நம்ம கிரியேட் பண்ணிருக்கிற சேனல் யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். ஹேக்கர்ஸ் மட்டுமே யூஸ் பண்றது. மொபைல் நம்பர் கூட வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆதாரே அவனுங்க ஆதார் கிடையாது, அதெல்லாம் வேற மாதிரி சிஸ்டர். ஆதார் எல்லாமே பெரியவங்களோடது. ஊர்ல இருக்கிறவங்க ஆதார் ஜெராக்ஸ் எடுக்க வருவாங்க பாருங்க, அப்ப அந்த ஜெராக்ஸ் அடிக்கிறது. எதுவுமே யங்ஸ்டர்ஸ் பேர்ல கிடையாது, எல்லாம் பழசுப்பட்டோடது, யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. சிஸ்டர், நாளைக்கு நைட்டு நமக்கு ட்ரீட் அப்போ முடியட்டும்டா. எல்லாம் ஃபர்ஸ்ட் நல்லா முடியட்டும். ட்ரீட் என்ன, பார்ட்டியே கொடுக்குறேன். நாளைக்கு இருக்குது கச்சேரி. நாளைக்கு நீங்க வந்துருங்க உங்க பக்கத்துக்கு, எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம்.
மச்சான் வேற லெவல் மச்சான். சிசி த்ரீ பிப்டியா அது? ஆமாண்டா. எப்படி இருக்க? சூப்பர் மச்சி, செம்ம சூப்பர். உன் மச்சான் கொடுத்து வச்சவன்டா. பாரு, எனக்கு தான் தங்கச்சி இல்லாம போயிடுச்சு. நானும் தான் உன் பொண்டாட்டிய தங்கச்சி தங்கச்சிங்கிறேன். எனக்கு ஒரு புல்லட் வேண்டாம், ஒரு டிவிஎஸ் பிப்டியாவது வாங்கி கொடுக்குறியாடா? டிவிஎஸ் பிப்டியா? என் உயிரே உனக்கு தானே மச்சான். போதும் நிப்பாட்டு. உன் உயிரு உயிரு எல்லாம் போதும். ஏன் மச்சான் கோவப்படுற? உனக்கு என்ன வேணும் எடுத்துக்கோ. என் உயிரை தவிர எல்லாமே உனக்கு தான் மச்சான். எது வேணாலும் எடுத்துக்கோ. என் கார் வேணுமா, ஆபீஸ் வேணுமா, என் ட்ரெஸ் வேணுமா, என்ன வேணும் எடுத்துக்கோ மச்சான்.
என்ன இவ சின்ன பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு இருக்கிறா? பொம்பளை பிள்ளைனா மாமியார் வீடு தான் நம்ம வீடு. இனிமே அம்மா வீடெல்லாம் விருந்தாடி வந்துட்டு போற மாதிரிதான் போகணும்.
பாப்பா, நான் தான் உன் கூட வரேன்னு சொல்றேன்ல.
மச்சான்.
மாப்பிள்ள தம்பி கூப்பிடுதீரு, என்னன்னு கேட்டுட்டு வரேன். மாப்பிள்ள மாப்பிள்ள வேணாம் வர சொல்லிட்டேன். ஆறு மணிக்கெல்லாம் வேணும் வந்துரும். நானும் உங்க கூட தான் வர்றேன். வந்து சாமான்லாம் இறக்கி வச்சுட்டு அந்த வேலையே திரும்பி வந்துரும் மாப்பிள்ள. ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா வந்துரும். நம்ம கிளம்பிடலாம்.
அது இருக்கட்டும், இந்த வண்டியை பாருங்க.
நல்லா இருக்கு மாப்பிள்ள. உங்களுக்கு வாங்குனீங்களா? மெட்ராஸ்லயே நல்லா இருக்குமே, இங்க ஏன் தம்பி வந்து வாங்குனீங்க? மெட்ராஸை விட இங்க ஒன்றும் அவ்வளவா நல்லா இருக்காது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க.
நல்லா இருக்கு மாப்பிள்ள, நல்லா இருக்கு. நீங்க ஏறி உட்காந்தா இந்த புல்லட்டுக்கே மதிப்பு ரொம்ப அதிகமாயிடும். அதோட மதிப்பு நீங்க உட்காந்து ஓட்டும் போது தான் இருக்கும். நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்குது.
அதை ஓட்டி பாருங்க.
இருக்கட்டும் தம்பி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓட்டுறீங்க, நீங்க ஓட்டுங்க, நீங்க ஓட்டுங்க. அதுக்கப்புறம் என்ன நான் ஓட்டி பாக்குறேன். நீங்க ஆசையா வாங்கியிருப்பீங்க உங்களுக்கு. நீங்க ஓட்டுங்க, நான் பாக்குறேன். தூசி தூசியா இருக்குது. ரோட்ல என்ன இருக்கீங்களா, அதான் தூசியா இருக்குது. இதோ இதோ தொடச்சிட்டேன் தம்பி. மாப்பிள்ள ஏறி உட்காருங்க, ஏறி உட்காருங்க, நான் பாக்குறேன். தம்பி தொடச்சிட்டேன், சுத்தமா இருக்குது. ஏறி உட்காந்து ஓட்டுங்க
அந்த வண்டி உங்களுக்கு தான்.
மாப்பிள்ள.
ஆமா, அந்த வண்டி உங்களுக்காக தான் வாங்கினேன். ஓட்டி பாருங்க.
இல்ல மாப்பிள்ள, எனக்கு எதுக்கு, எனக்கு வேண்டாம். இந்த ஊருக்குள்ளார எதுக்கு இவ்வளவு பெரிய வண்டி எல்லாம், அதெல்லாம் வேணாம். இதோ நீங்க ஓட்டுங்க, என் தங்கச்சி பின்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டிட்டு போங்க, நான் பாக்குறேன்.
அது நான் உங்களுக்காக தான் வாங்கினேன். என்கிட்ட ஏற்கனவே ரெண்டு வண்டி இருக்குது. இது உங்களுக்காக தான் நான் வாங்கினேன். ஆமா, தங்கச்சி அவ்வளவு தூரம் அனுப்பிச்சு வைக்கிறீங்கல்ல, டக்குன்னு தங்கச்சி ஞாபகம் வரும். திடீர்னு உங்களுக்கு தங்கச்சி ஞாபகம் வரும். பஸ் எல்லாம் உடனே உடனே கிடைக்காதுல்ல, ட்ரெயினும் கிடைக்காது. திடீர்னு ஞாபகம் வந்துச்சுன்னா நீங்க வந்துடலாம் பாருங்க. டப் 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 டப்னு வந்துடலாம். நீங்க இங்க கிளம்பும் போதே அங்க எங்களுக்கு புல்லட் சத்தம் கேட்கும். அதனாலதான் நான் வாங்கினேன். ஓட்டுங்க மச்சான், நீங்க ஏறி ஓட்டுங்க, நான் பாக்குறேன்.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் கண்டிப்பா வேண்டாம்.
மச்சான், நான் சொன்ன பேச்சு கேப்பீங்களா மாட்டீங்களா? நீங்க மட்டும் எதோ வாங்கி கொடுக்குறீங்க எனக்கு. நான் ஊருக்கு போயிட்டா என் ஞாபகம் உங்களுக்கு வராதுல்ல?
என்ன மாப்பிள்ள, என்ன அப்படி சொல்றீங்க?
ஆமா, நான் ஊருக்கு போயிட்டா என்ன நீங்க மறந்துடுவீங்க. இதோ இந்த வண்டியை நான் வாசல்ல நிப்பாட்டிட்டா இதை பார்க்கும் போதெல்லாம் ஞாபகம் வரும்ல. ஞாபகம் வந்தா தானே அடிக்கடி அங்க வருவீங்க நீங்க. எங்களுக்கும் ஃபோன் பண்ணி அப்பப்ப இங்க வர சொல்வீங்க. அதுக்கு தான் வாங்கினேன். ம் ஏறுங்க.
ஐயோ இல்ல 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 இல்ல, வேண்டாம் தம்பி, எனக்கு வேண்டாம்.
உங்க பேர்ல தான் வாங்கியிருக்கிறேன். ஆர்சி புக்லாம் அதுல இருக்குது பாருங்க. அப்ப இந்த பைக்கை நான் என்ன பண்றது? ஏறுங்க மச்சான், ஓட்டுங்க. உங்க தங்கச்சி பாத்துட்டு இருக்கா பாருங்க. ஏறி உட்காந்து ஓட்டுங்க, அவ பாக்கட்டும். காலையில இருந்தே அவ மன கஷ்டமாவே இருக்கிறா. எப்பயாவது கொஞ்சம் சிரிக்கட்டும்.
மச்சான், நீங்க ஏறி உட்காந்தோன்னா தான் அந்த புல்லட்டுக்கே கெத்து கெத்தா இருக்குது மச்சான்.
ஏன் மாப்பிள்ள இதெல்லாம் எதுக்கு மாப்பிள்ள இவ்வளவு செலவு பண்றீங்க?
செலவு உங்களுக்காக பண்ணல, எங்களை பாக்கிறதுக்கு அப்பப்ப வரணும்ல. பின்ன எனக்கு இளநீ கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன், உடனே வந்துட மாட்டீங்க. என் பொண்டாட்டிக்கு ஏதாவது தேவைன்னா உடனே ஃபோன் பண்ணுவேன். அதுக்காக தான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தேன்.
ஏன் மாப்பிள்ள? பாப்பா பாப்பா இங்க வா, ஏறி உட்காரு.
அண்ணா,
ஜானி ஏறி உட்காரு, உங்க அண்ணா கூட ஒரு ரவுண்டு போயிட்டு வா.
ஏன் கனகா, இந்த பித்தளை பாத்திரம் எல்லாம் கோயம்புத்தூர் ஆர்எஸ்ல தானே வாங்கினது? ஏன் கேக்குறேன்னா பளபளன்னு இருக்குதேன்னுதான். இதுல என்னடி கேள்வி? பாக்குறதுக்கே பளிச்சுன்னு இருக்குது. ஆர்எஸ்ல தானே அந்த மாதிரி பளிச்சுன்னு இருக்கும்.
இந்த குடம் நல்லா வெயிட்டா இருக்குதே.
பூஜை ஜாமான்லாம் நல்லா இருக்குது. நெளிவு சுழிவெல்லாம் அளவா பண்ணிருக்காங்களே.
ஆனா என்னமோ ராக்காயி, உன் பேரன் சீர்வரிசையே கடல் போல கொண்டாந்து இறக்கிட்டான்.
பின்ன தங்கச்சியாச்சே, தங்கச்சி தங்கச்சின்னு சுத்திட்டு கிடப்பான். அத பாரு, ரெண்டும் உட்காந்து புலம்பிக்கிட்டு கிடக்குது.
பாப்பா இப்ப எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்கிற? மாப்பிள்ளை தம்பி ஏதாவது நினைச்சுக்க போகுது. நீ சந்தோஷமா இருந்தா தானே மாப்பிள்ளை தம்பியும் சந்தோஷமா இருக்கும். எதுக்கு இப்படி உட்கார்ந்துருக்கிற? எந்திரி, தலையை வாரி இந்த பூவை வச்சுட்டு போ. மாப்பிள்ளை தம்பி வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது பாரு, அதுக்கு ஏதாவது டீ வேணுமான்னு கேட்டு போட்டு கொடு. எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்குது. என்ன பண்றது பாப்பா, பொம்பளை பிள்ளைனா இதெல்லாம் இருக்குதானே செய்யும். இந்த பக்கத்து வீட்டு நிர்மலா அக்காவை பாரு, வீட்டே சின்ன வயசுல சுத்திட்டு வந்துச்சு, இந்த ஊரையே ரவுண்டு போட்டுச்சு. இப்போ அதை சிங்கப்பூர்ல கட்டி கொடுத்துட்டாவோ. அங்க போயிட்டு ஒரு ரூமு தானா, அந்த ரூமுக்குள்ளாரே தான் இருக்கணுமா, அந்த ரூமுக்குள்ளாரே தான் சமைச்சுக்கணுமா, அந்த ரூமுக்குள்ளாரே தான் தூங்கிக்கணுமா. அது இல்லையா? அப்படிதான் பாப்பா, பொம்பளை பிள்ளைனா அப்படிதான். நம்ம போற இடத்த நம்ம தான் சந்தோஷமா வைக்கணும். கிளம்புமா. இந்த பாரு, நீ எங்க அவ்வளவு தூரம் போயிட்ட? இந்த இருக்கிற மெட்ராஸ் எட்டு மணி நேரம். நீ போன் பண்ணி போனை வைக்கிறதுக்குள்ள நான் ஓடி வந்துட மாட்டேன். மாப்பிள்ளை தம்பி நல்ல தம்பிமா, தங்கமான மனசு அதுக்கு. அதுக்கிட்ட நீ அம்மா பார்க்கணும் அண்ணனை பார்க்கணும்னு சொன்னா கூட உடனே ஓடி வந்துடாது. அது முன்னாடி இப்படி மூஞ்ச சோகமா வச்சுட்டு உட்காராதம்மா. எந்திரி, எந்திரிச்சு தலையை சீவிட்டு இந்த பூவை வைமா. நெத்தியில பொட்டை எங்க காணும், பொட்டை எடுத்து வை.
பித்தளை ஜாமான்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வேற என்ன வாங்கி கொடுக்குறியோ? இந்த பித்தளை ஜாமான் பொருள் ஜாமான் இல்லாம மத்த ஜாமான் அவ ரூமுக்கு தேவையான கட்டில் பீரோ மத்த அதான் வாங்கியிருக்கிறோம். மாப்பிள்ளை வீட்டுல ஒண்ணும் வேணான்ட்டாங்க. இருந்தாலும் நம்ம அப்படியே அனுப்ப முடியுமா? வாஷிங் மிஷின் ஒண்ணு கேட்டா அதுவும் வாங்கிட்டோம். அவ துணியும் மாப்பிள்ளை துணியும் போட்டு அவ துவைச்சு பாப்பாரு. அவளுக்கு துணி கூட ஒழுங்கா துவைக்க தெரியாது. அந்த மிஷின்ல போட்டு அதுவே துவைச்சு புழிஞ்சு கொடுத்துருமாமே. காய மட்டும் வச்சா போதுமா? அந்த மாதிரி ஒண்ணு வாங்கியிருக்கிறோம். அதுவும் அந்த ரூம்ல இருக்குது, போய் பாருங்களேன் அத்தை.
ஆஹ் பாக்குறேன் பாக்குறேன். ஆனா கனகா சும்மா சொல்லக்கூடாது, உன் புள்ள நரைச்சிட்டான். சீர்வரிசையாலே வீட்டை நரைச்சிட்டான். மூக்கு மேல விரல வைக்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டான். எல்லாம் தரமா இருக்குது, நல்ல அளவு அம்சமா இருக்குதுல. அஞ்சு நாளா கடை கடையா ஏறிட்டு இருந்தான். என்னால எங்க போக முடிஞ்சுது? எனக்கு மாப்பிள்ளை பொண்ணை பார்க்கவே நேரம் கரெக்டா இருக்குது. அவன் செட்டுகளோட சேர்த்து போய் வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
அண்ணா, நான் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போவா?
வரமாக அடி நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக.
ஏன் பிள்ளை நீ என்ன பிள்ளை பேசுற நீ? மாப்பிள்ளை தம்பி இன்னைக்கு கிளம்பணுங்கிறதுல.
அவங்க போகட்டும், நான் ரெண்டு நாள் இருக்கிறேன், நீ என்னை கொண்டாந்து விட.
இல்ல பிள்ளை, அதெல்லாம் நல்லா இருக்காது. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது பிள்ளை. அப்புறம் தம்பி என்ன நினைச்சுக்கோ, மாமியார்லாம் ஏதாவது நினைச்சு பார்க்கல. நீ தம்பி கூட போ, நான் வர்றேன். நான் கூட வரேன்ல. நான் வந்து உன்னை விட்டுட்டு நான் வர்றேன் பிள்ளை.
அண்ணா, நாளைக்கு நைட்டு போலாம். நாளைக்கு நைட்டு கண்டிப்பா போலாம்.
இங்க பாரு, இப்ப எதுக்கு நீ இப்படி மூஞ்சி வச்சுட்டு உட்காந்துருக்க? கிளம்பு, கிளம்பணும். மாப்பிள்ளை தம்பி மாப்பிள்ளை தம்பி சொல்லிடுச்சு இன்னைக்கு நைட்டு போறோம்னு சொல்லிட்டு கிளம்பணும். நான் வர்றேன், நான் உன் கூட தான் வரப்போறேன். நான் உன்னை விட்டுட்டு நாளைக்கு நைட்டு தான் நான் வருவேன். உன் கூட தான் நாளைக்கு இருப்பேன்.
என் வாழ்க்கை வரமாக அடி நீயும் பிறந்தாயே, என் உயிரே உறவாக என் நெஞ்சில் கரைஞ்சாயே. பசி தூக்கத்தை மறந்து நீயும் அடி பாசத்தை.
நான் நாளைக்கு போறேன்.
சொன்னா கேளு பிள்ளை, சொன்னா கேளு. நம்மளுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்க அவங்க எல்லாம். அவங்க மனசை நம்ம கஷ்டப்படுத்த கூடாது பிள்ளை. நீ எந்திரி, எந்திரி, எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு தலையை சீவி பொட்ட வையே. நான் மூஞ்சி கழுவி விடுறவா?
நான் நாளைக்கு போறேன்.
அம்மு, என்ன இன்னும் பொட்டியில துணியெல்லாம் எடுத்து வைக்கலையா? துணிமணி எல்லாம் எடுத்து வை, மடிச்சு வச்சிருக்கேன் பாரு. உன் சுடிதார்லாம் ஒண்ணும் எடுத்து வைக்கல, புடவை தான் எடுத்து வச்சிருக்கிறேன். எந்தெந்த சுடிதார் எடுத்துட்டு போறேன்னு சொன்னேன்னா அதே மடிச்சு வைப்பல. ஏண்டா அவன் முன்னாடி என்ன மூஞ்சி எப்படி வச்சிட்டு இருக்கிற? நீ தான் ஆறுதல் சொல்லணும். அவன் சின்ன பிள்ளை, நீ இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருந்தா? ஏண்டா ஐயனாரே,
ஆத்தா
ஏண்டா அந்த புள்ள வந்திருக்குது, எல்லாரும் இப்படி மூஞ்சி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது மனசு கஷ்டப்படாதா? எடுத்து வைங்கப்பா, எல்லாத்தையும் எடுத்து வைங்க. எல்லாரும் வந்திருக்காங்க பாரு, இப்போ வாசல்ல நிக்கிறாங்க பாருப்பா. அம்மா பெரியம்மா அத்தையெல்லாம் வந்திருக்குது பாரு, வா வந்து எல்லார்கிட்ட சொல்லிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
நான் நாளைக்கு போறேன் பாட்டி.
இங்க பாரு, தம்பி போகணும்னு சொல்லிடுச்சு. தம்பி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்குது. நீங்க உட்காந்துருக்க கூடாது. போ, தம்பிக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து எடுத்து வை. வா வா, நானும் வரேன். வா, தம்பிக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து எடுத்து வைக்கலாம். மீரா, மாமியார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கணும். இங்க தூங்குற மாதிரி கும்பகர்ண தூக்கம்லாம் அங்க போடக்கூடாது. ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடணும். எந்திரிச்சு குளிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். மாமியாருக்கு என்ன வேணும், மாமனாருக்கு என்ன வேணும்னு கேட்டு கேட்டு செய்யணும். சில நேரம் அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியும் செய்யணும். சமையல் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கோ. இப்ப சமையல் தெரியாது மாமி, கத்து கொடுத்தா கத்துக்கிறேன்னு பக்கத்துலயே நின்னு பாத்துக்கிட்டு இருக்கணும். என்னென்ன அளவு போடுறாங்க, எப்படி எல்லாம் வதக்குறாங்கன்னு பாத்துக்கணும். ஆமாமா, சீக்கிரமா சமையல் கத்துக்கோ. நீ சமையல் செஞ்சு அவங்க சாப்பிடுற மாதிரி இருக்கணும். அவங்க சமைச்சு போட்டு நீ உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி இருக்க கூடாது. சமையல் கத்துற வரைக்கும் கூட மாட ஏதாவது வேலை இருந்தா பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாத்திரம் விளக்க, வீடு பெருக்க, மாமியாரோட துணி இருந்தா கூட துவைச்சு நீயே காய போட்டுரு. வீடு டெய்லியும் மா போட்டு விட்டுறணும்.
அம்மா வேலையை அடுக்கிக்கிட்டே இருக்காதீங்க, நான் செய்வேன்.
இப்படிதான் சொல்லாதம்மா, எல்லா வேலையும் நீ செய்ய கத்துக்கணும். காலேஜ் போனா கூட காலேஜ் போயிட்டு வந்து படிக்கிற நேரம் இல்லாம மத்த எல்லா நேரத்துலயும் வேலை பார்க்கணுமா? போனை பார்த்துட்டு உட்காரக்கூடாது. ஏதாவது அவசரம்னா எனக்கு ஃபோன் பண்ணு. மத்தபடி லீவு நாள்ல தம்பி வீட்டுல இருக்கும் போது எனக்கு பண்ணு. அதுவும் தம்பி அதிக நேரம் பேசக்கூடாதுன்னு சொன்னா பண்ணக்கூடாது, சரியா? தைரியம், நான் போய் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி முட்டுக்கு நீ எவ்வளவு நேரம் கூப்பிடுறேன்? காதை அவுட் ஆயிட்டா? கால் ஏன் எடுக்கல? முழிக்காதடி.
பாக்குற வரைய சுத்தமா பார்க்கணும் மீரா, எதையும் அரைக்குறையா பண்ணக்கூடாது.
ஆ சரி பாட்டி.
என்ன குரல் மங்கமா இருக்குது? தெளிவா சொல்லு, வேகமா சொல்லு, உரக்க.
சரி பாட்டி,
ஜானு, காலேஜ் சர்டிபிகேட்லாம் எடுத்து வச்சிட்டியா? டென்த் சர்டிபிகேட் எல்லா மார்க் ஷீட்லாம் எடுத்து வச்சிருடி. மெசேஜ் வந்தது, ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் காலேஜ் ஓபன் பண்றாங்களா?
எடுத்து வச்சுட்டேன்.
நீ மறந்துடுவேன் தான் சொல்லலான்னு வந்த. அப்புறம் ஊருக்கு வந்துட்டு சர்டிபிகேட் இல்ல அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காத.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நாம் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்த.